Hi friends, welcome to Bala's kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா திருவாதிரை ஸ்பெஷல் திருவாதிரை களி தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ இதை சேவ் பண்ணி வச்சுட்டு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க இப்போது ஈஸியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இது நல்லா மாவு பச்சரிசிங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு பச்சரிசியை சேர்த்துக்கலாம். இந்த அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுடுங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வறுந்து வந்துடுச்சு. இப்போ இதையும் சேர்த்து பிளேட்டில் ஆற வச்சுடுங்க. இது நல்லா முழுசாக ஆறி வரட்டும். இப்போ ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் பாகுபதெல்லாம் எதுவும் தேவைப்படாது. வெல்லம் கரைஞ்சி வந்தாவே போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஓரமாக வச்சுடுங்க. இப்போ பேனில் அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம். ஆல்ரெடி வெள்ளை கரைச்சலுக்கு நம்ம ஒரு கப்பு சேர்த்துருக்கோம். மொத்தமாக இதுக்கு ஆறு கப்பு தண்ணி தேவைப்படுங்க. இப்போ நம்ம அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த அரிசி பொரித்து வச்சோம் இல்லையா, இது நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஏலக்காய் கூட சேர்த்துருக்கேன். இதை நைஸாக அரைச்சிடாதீங்க. மிக்சி சாரில் சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாம். வெள்ளை கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. எந்த ஸ்வீட் செஞ்சாலும் லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்து செய்யுங்க, டேஸ்டியாக இருக்கும். நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சோம்ல அரிசி பவுடர், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிப்படாமல் நல்லா கரைச்சி விடுங்க. இது கொஞ்ச நேரத்துலேயே திக்காயிடும். பாருங்கள், எல்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், சூப்பராக களி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பேனில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை.
நான் இப்போது நெய்யில் கொஞ்சம் முந்திரி பருப்பை வறுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான திருவாதிரை களி ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. இப்போ ஒரு பிளேட்டிங் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கள், சாஃப்டாக மைல்டு ஸ்வீட்டோட அட்டகாசமாக இருக்குது இதோட டேஸ்ட்டு. இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே ஷேர் பண்ணுங்கள் நிறைய நிறையா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரையக்கூடிய இந்த திருவாதிரை களியை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.